தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் எந்த பகுதியிலும் மழைநீர் தேங்காமல் இருக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் சிரமம் இருக்கக்கூடாது எனவும் திமுகவின் தலைமையகமான அறிவாலயத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். துணை முதலமைச்சரின் உத்தரவை தொடர்ந்து ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையில் பெருவாரியான இடங்களில் மழைநீர் வடிந்த நிலையில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதில் 39வது வார்டிற்கு உட்பட்ட புதுவண்ணாரப்பேட்டை வெங்கடேசன் அலி தெரு, மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள இருசப்பன் மேஸ்திரி தெரு மற்றும் அருணாச்சலேஸ்வரர் கோயில் தெருவில் அமைந்துள்ள பாரதியார் நகர் பகுதியில் மழைநீர் தேங்கியிருந்த பகுதிகளை ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் இன்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் சென்னை மாநகராட்சி வடக்கு மண்டல கண்காணிப்பாளர் கட்டாரவி தேஜா தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகள், திமுக வட்ட செயலாளர்களான கதிரேசன் மற்றும் கணேசன் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் தேங்கிய மழைநீரை உடனடியாக அங்கிருந்து அகற்றவும், மீண்டும் அந்த பகுதியில் மழைநீர் தேங்காமல் இருக்க டிராக்டர் மோட்டார் மற்றும் ராட்சத குழாய்களை பயன்படுத்தி தண்ணீரை அகற்றவும் சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார்.